தமிழகத்தில் மீண்டும் தலையெடுக்கும் டெங்கு காய்ச்சல். ஒரு நாளைக்கு 60 முதல் 70 பேர் வரை டெங்குவால் பாதிக்கப்படுவதாக அறிவிப்பு. தமிழகத்தில் இதுவரை டெங்குவால் 7 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல். வரும் மழைக்காலங்களில் பொதுமக்கள் தங்களின் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வேண்டுகோள். தமிழகத்தில் மீண்டும் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் தங்களை சுற்றியுள்ள பகுதிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சமீப காலமாக பருவநிலை மாற்றம் காரணமாக காய்ச்சல் பாதிப்பானது அதிகரித்து வரும் நிலையில் தற்போது மழையின் காரணமாக டெங்கு பாதிப்புகள் மீண்டும் அதிகரித்து தொடங்கியுள்ளன. டெங்கு காய்ச்சலால் தினமும் 60 முதல் 70 பேர் வரை பாதிக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் டெங்கு பாதித்தவர்களில் இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பருவநிலை மாற்றத்தால் தமிழகத்தில் மழை பொழிந்து வருவதால் டெங்கு காய்ச்சலை பரப்பும் ஏடிஎஸ் எஜிப்டை வகை கொசுக்கள் அதிக அளவில் உற்பத்தியாகி நோய்களை பரப்பி வருகின்றன. இதன் காரணமாக டெங்கு காய்ச்சல் பாதிப்பு மாநிலம் முழுவதும் தீவிரமடைந்துள்ளது. ஏற்கனவே இன்ஃபுளுயன்சா வகை காய்ச்சல் அதிகரித்து அதன் தரப்பு மக்களையும் பாதித்து வரும் நிலையில் டெங்கு பாதிப்பும் அதிகமாகி வருவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து சேவை துறைகளுடன் ஆலோசனை கூட்டமானது ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் நேற்று நடந்தது. இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வடகிழக்கு பருவமழை ஒட்டி 10,000 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. மழைக்காலங்களில் வீடுகளை சுற்றி தேங்கி நிற்கும் மழைநீரில் கொசுக்கள் அதிக அளவில் உற்பத்தியாவதாகவும் இதில் ஏடிஸ் வகை கொசு உற்பத்தியை தடுப்பதற்காக நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறினார். மேலும் தமிழகத்தில் 3 வாரங்களாக டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டில் இதுவரை 15,796 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 7 பேர் இறந்துள்ளனர். இவர்கள் மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்ததால் தான் பாதிப்பு அதிகமாகி இறந்துள்ளனர். எனவே மக்கள் அனைவரும் காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் தாமதப்படுத்தாமல் அருகில் உள்ள சுகாதார நிலையங்களை அணுக வேண்டும் என்று கூறினார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் சிலர், காய்ச்சல் பாதிப்புகள் அனைத்து மாவட்டங்களில் பரவலாக உள்ளதாகவும் அதே நேரம் சென்னை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மலேரியா பாதிப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் டைபாய்டு காய்ச்சல் அதிகமாக காணப்படுவதாகவும் சென்னை, திருச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், ஈரோடு, தஞ்சாவூர், கோவை, நாமக்கல் மாவட்டங்களில் கடந்த 10 நாட்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் உள்நோயாளிகள் அனுமதிக்கப்படுவோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தனர்.
இதனைத் தொடர்ந்து தஞ்சாவூரிலும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர், பருவமழை தொடங்க இருப்பதால் மழைக்காலங்களில் கொசுக்கள் உற்பத்தியாகி அதன் மூலம் ஏற்படும் டெங்கு, மலேரியா நோய்களை கட்டுப்படுத்தும் விதமாகவும் டெங்கு காய்ச்சல் பொதுமக்களுக்கு வராமல் பார்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார்.